வணக்கம், மஞ்சனி சரவணன். எட்டு ஒம்பது வயசில் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். எனக்குமே ஒரு பத்து வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. எனக்கு எப்போவுமே இருக்க பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து சீக்கிரம் ஏஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் டிலே ஆகி அதோ ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் ஏஜ் பண்ணாங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணுறது அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஏஜ் ஏர்லியாக ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்பவே சஃபர் ஆகுறாங்க. அப்போது குழந்தைங்க வந்து சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும் ஆஸ் அ பேரண்ட்டாக அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன? குழந்தைக்கு வந்து நிறைய சிக்கன் தரக்கூடாது, எக்கு தரக்கூடாது, பால் தரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதையும் மீறி இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் தான். இந்த ஹார்மோன்ஸில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா நேச்சுரலாகவே குழந்தைங்க பதி பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. இந்த ஹார்மோன்ஸில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஏர்லியாகவே கூட குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஹார்மோன்ஸ்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நேச்சுரலாக இருக்கணும், பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா அப்போது நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், குழந்தைங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதாவது குழந்தைங்கள நல்லா ஓடி ஆடி விளையாட விடுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருக்க குழந்தைங்களுடைய வெயிட் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகும், அவங்க ஹார்மோன்ஸுமே பேலன்ஸ் ஆகும், மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும், அதிகமாக வெயிட் ஏறாது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஏர்லியாக ஏஜ் அட்டன் பண்ண மாட்டாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன் டைம். குழந்தைங்க ரொம்ப நேரம் இந்த ஸ்க்ரீன் டைமில் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் டிஸ்டர்பன்ஸ்க்கு ஏற்படுது, இதனால தூக்கம் கெடுது, அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி லெவல் கம்மியாகுது. அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு இது வந்து பியூபர்ட்டியில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது, ஏர்லியாக ஏஜ் அட்டன் பண்ண வைக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவுட்டோர் ஆக்டிவிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மூணாவது, குழந்தை காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாச்சும் மாடிக்கு போய் சன்லைட்டில் குழந்தைங்க எக்ஸ்போஸ் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த குழந்தைக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் கிடைக்குதோ அந்த குழந்தைக்கு நேச்சுரலாகவே விட்டமின் டி வந்து உடம்புல வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். இந்த மாதிரி விட்டமின் டி வந்து நேச்சுரலாக ப்ரொடியூஸ் ஆகும்போது ஹார்மோன்ஸ் வந்து ரெகுலேட் ஆகும், குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு சன்லைட் தான் ஒரு நல்ல மெடிசன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாலாவது, முடிஞ்ச வரைக்கும் எந்த விதமான ப்ராசஸ்டோ இல்லை பேக்டு ஃபுட்ஸோ இல்லை சுகர் நிறைய இருக்க ஃபுட்ஸு கொடுக்காதீங்க. வீட்டிலே நீங்கள் எது செஞ்சு கொடுத்தாலும் அது ஓகே தான். ஆனால் வெளியிலேருந்து பேக் பண்ணி வாங்கின ஃபுட்ஸ் வந்து கண்டிப்பாக ஹார்மோன் இன்பேலன்ஸை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக நீங்களே வீட்டில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுங்க. சிப்ஸு, பிஸ்கெட்ஸு, ரொம்ப சுகரியாக இருக்குது, ஜூஸஸ்ஸு, இந்த மாதிரியான பேக்டு ப்ராசஸ்டு ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ரிஸ்க்கை வந்து உங்களால் தடுக்க முடியும். நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க. உங்களை பார்த்து குழந்தைங்க கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றீங்க அப்படின்னா குழந்தைங்களும் அதை தான் செய்வாங்க.
அடுத்ததாக ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் படிக்கிற ப்ரெஷர் நிறைய இருக்கிறதுனால நைட்டு லேட்டாக தூங்குறது, காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நைன் ஹவர்ஸ் ஸ்லீப் கூட கிடைக்க விடாமல் பண்ணிடுறோம். இதனால குழந்தைங்களுடைய ஸ்லீப் சைக்கிள் டிஸ்டர்ப் ஆகு ஆகிறதோட ஹார்மோன்ஸுமே டிஸ்டர்ப் ஆகுது. அது வந்து அவங்களுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் தான். அதனால் குழந்தைங்கள நல்லா விளையாட விடுங்க, நல்லா சாப்பிட வைங்க, நல்லா தூங்க வைங்க. இந்த மூணுமே ப்ராப்பராக கிடைச்சிட்டா கிடைச்சிச்சு அப்படின்னாலே அவங்க குழந்தைங்களுடைய க்ரோத் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கடைசியாக நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தையோடைய லஞ்ச் பாக்ஸோ ஸ்நாக்ஸ் பாக்ஸோ இல்லை வாட்டர் பாட்டிலோ பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. பிளாஸ்டிக்ஸ் வந்து பார்க்க அழகாக தான் இருக்கும், குழந்தைங்களுக்கு வந்து அது ரொம்ப கேட்சியாக அது எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது வந்து ஹெல்த் வைஸ் அது நல்லது இல்லைன்றது நம்மளுக்கு காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில் சிப்பர்ஸ் எல்லாமே பெரும்பாலுமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. என்ன தான் அது ஹை கிரேட் பிளாஸ்டிக்காக இருந்தாலும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தை சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னா தயவு செஞ்சு பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. கிளாஸாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது கண்ணாடி பேஸ் பண்ண எது வேணால் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையில்லாமல் காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது, ஹெவி கெமிக்கல்ஸான ஷாம்பு, சோப்ஸ், க்ரீம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது கூட அவாய்ட் பண்ணணும். ஏஜ் பண்ணுறது என்ன தான் வந்து ஹார்மோன் சம்மந்தப்பட்டது அப்படின்னா கூட ஜெனட்டிக்ஸ்க்கு கொஞ்சம் அங்கே ரோல் இருக்குது. வீட்டில் வந்து சித்தியோ இல்லை அத்தைங்களோ இல்லை அம்மாவோ சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுற பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு அந்த வீட்டில் வளர்கிற குழந்தைங்களுக்கும் அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம், அதுக்கு மேலே நம்ம இயற்கை கிட்ட விட்டுருவோம்.
நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் சொல்லித்தரது தான் அவங்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய கிஃப்ட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Happy parenting.